வணக்கம் நண்பர்களே, நான் Vastu Engineer Krishnarajan. வடகிழக்கு வெட்டு என்பது எது? வடகிழக்கு மட்டும் இல்லைங்க, வடமேற்கு வெட்டு, தென்கிழக்கு வெட்டு, இந்த மாதிரி இன்னும் ரெண்டு பகுதியில் வந்து வெட்டமைப்பு உருவாக்கி கட்டடம் கட்டுறதே இப்போ சமீப காலமாக வழக்கமாக வச்சுட்ருக்காங்க. இந்த வீடியோ முழுவதும் வெட்டுனா என்ன, அதனால் ஏற்படக்கூடிய விளைவுகள் என்ன, வெட்டு அமைப்பு எப்படி இருக்கும், அதை நான் எப்படி பார்க்குறது எல்லாமே இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். வீடியோ முழுக்க பாருங்கள். இந்த பதிவு என்ன ஃபாலோ பண்ணக்கூடிய ஃபாலோயருக்கான ஒரு விழிப்புணர்வு பதிவு. வீடு முதல்ல சதுரம் சவகமாக இருக்கா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லை. பாருங்கள், வடகிழக்கு வெட்டுப்பட்ட அமைப்பில் ஒரு போர்ட்டிகோ போட்டுட்டு வீடை வந்து ஒரு எல் டைப்பில் கட்டியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் முழுக்க முழுக்க போர்ட்டிகோ. ஆனால் இந்த போர்ட்டிகோவில் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, சீலிங்கை வந்து இப்படி இழுத்து மாடிப்படி வரைக்கும் கவர் பண்ணியிருக்காங்க. இது வந்து சீலிங் இழுத்ததுனால இவங்க என்ன சொல்கிறாங்க, நாங்கள் வடகிழக்கு வெட்டலை, சதுரம் சபகமாக தான் கட்டியிருக்கோம் அப்படின்னு எல்லாரும் சொல்லிக்கிறாங்க. ஆனால் இதோடைய ரிசல்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பெட்ரூம் இப்படி வளர்ந்துருச்சு, வடகிழக்கு உள்ளே போயிடுச்சு. அப்போ இது வடகிழக்கு வெட்டு. தாய் சுவர் உள்ளேயே முடிஞ்சு விட்டது. தாய் சுவர் எங்கே அமைஞ்சிருக்கோ அதுதான் வந்து பிளிந்த் ஏரியான்னு சொல்லுவோம், கார்பெட் ஏரியான்னு சொல்லுவோம். ஸோ அதோடு முடிஞ்சு போச்சு வீடு அமைப்பு. இந்த போர்ட்டிகோ மாடிப்படியும் வீட்டுக்கு வெளியில தான் இருக்குது. அதனால் நீங்கள் போர்ட்டிகோ போட்டுட்டு அதை கவர் பண்ணிட்டா சதுரம் சவகம் கிடையாது. ஸோ இதே தான் நான் வந்து வடகிழக்கு வெட்டு அப்படின்னு சொல்லுவேன் நான். இது வடக்கு மட்டும் இல்லை, தெற்கு பக்கம் தென்கிழக்கில் இந்த மாதிரியான கட்டண அமைப்பில் வீடு கட்டினாலும் அது வெட்டு தான். மேற்கு பார்த்த வீட்டில் வடமேற்கில் கட் பண்ணி கட்டினாலும் இதுவும் கட்டு தான். சரி, இதெல்லாம் எதுக்கு சார் போடுறாங்க அப்படின்னா, இப்போ தான் எல்லா வீட்லேயும் கார் இருக்குல்ல, கார் நிறுத்துறதுக்கு இடம் வேணும். நம்ம வச்சுட்டு இருக்கிறதே முப்பதுக்கு நாற்பது சைட்டு, இல்லை நாற்பதுக்கு நாற்பது சைட்டு. சில வீடுகளில் இருபதுக்கு ஐம்பது, இருபதுக்கு அறுபது தான் வச்சுருக்காங்க சைட்டு. அப்போ அந்த சைட்டில் கார் நிறுத்துறதுக்கு இடம் இருக்காது. அப்போ வடகிழக்கு கட் பண்ணி போட்டு தான் நீங்கள் கார் நிறுத்தி ஆகணும். தொண்ணூத்தொன்பது சதவீதமான ஆட்கள் இந்த வெட்டமைப்பு உருவாக்குறதுக்கு காரணமே கார் பார்க்கிங் தான். சரி, அப்படி உருவாக்கி கார் பார்க்கிங்கை போட்ட வீடுகளில் நிறைய வீடுகள் காரே வாங்குறதுக்கு இல்லாத சூழல் நடக்குது. அது வேற, அது அடுத்த அடுத்த பரிணாமம். சரிங்க, இப்படி கட்டாகும்போது என்ன நிகழும் அப்படின்னா, ஏற்கனவே இந்த பதிவு நம்ம யூடியூப்பில் போட்டிருக்கோம், இருந்தாலும் நான் சொல்கிறேன் நான். இதில் நம்மக்கிட்ட எல்லாருமே விவாதம் பண்ணக்கூடியது என்னென்னா, நாங்கள் தான் போர்ட்டிகோ ஸ்கொயராக போட்டுட்டோமே, போர்ட்டிகோ ஸ்கொயராக போட்டுட்டோமேன்னு சொல்லிக்கிறாங்க. பட் இந்த மாதிரி வெட்டுப்பட்ட அமைப்பில் நிகழக்கூடிய நிகழ்வு என்ன அப்படின்னா, நான் வடகிழக்குக்கு மட்டும் சொல்கிறேன், மற்ற பகுதிகளுக்கு நீங்கள் பார்த்துக்கிடுங்க. வடகிழக்கு வெட்டுப்பட்டால் அந்த வீடு ஒரு தலைமுறையோட வீடு, ஒரு பாலினமுள்ள வீடு, வீட்டுடைய எஜமான் அல்லது மூத்த ஆண் வாரிசு, மூத்த மகளாக இருந்தாக பெண்ணுடைய கணவர் அந்த வீட்டில் இருக்கிறதில்ல, வெளியூர் வெளிநாடு போயிடுறாங்க. இந்த வீடை கட்டப்பட்டவங்களுடைய கடைசி காலம் தனிமையில் அவங்க இருக்க வேண்டியிருக்குது. பல ஆயிரங்கள் பல கோடிகள் சொத்து இருந்தாலும் மருந்து மாத்திரையும் கூட வாங்கி கொடுக்க முடியாத ஒரு வாங்கி கொடுக்க வாங்கி கொடுப்பதற்கு ஆள் இல்லாத வீடுகளை நம்ம பார்க்க முடியுது. தந்தை மகன் கருத்து வேறுபாடு, திருமணம் ஆகாமல் போகிறது, அல்லது லவ் மேரேஜ் பேரை கெடுத்துக்கிட்டு திருமணம் பண்ணுறது, வேலை இல்லாமல் போகிறது, நிர்வாகம் இல்லாமல் போகிறது, ஸோ தலை சார்ந்த பகுதிகளில் ப்ராப்ளம் வர்றது, இந்த மாதிரியான நிகழ்வுகள் அனைத்தும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இத்தனையும் நடக்குமான்னு கேட்டால் இத்தனையும் நடக்காது. நான் சொல்லப்பட்டதில் ஒன்று மே மேபி ஒன்று ரெண்டு நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. நண்பர்களே, நான் வடகிழக்கு மட்டும் சொல்லியிருக்கேன். இனி வடமேற்கு இருக்குது, தென்கிழக்கு இருக்குது. வடக்குலேயும் கிழக்கு பக்கம் வீடு போட்டவங்களுக்கு வடகிழக்கில் கிழக்கு பக்கம் வெட்டு ஏற்பட்ட வீடுகளும் உண்டு. ஸோ அதனால் வீட்டுக்கு ஏற்ப அதனுடைய பிளானுக்கு ஏற்ப இந்த பலன் மாறுபடும். இதில் நான் இன்னும் திசையெல்லாம் கொண்டு வரல. திசையெல்லாம் கொண்டு வந்தால் அது இன்னும் நிறைய நெகட்டிவான பலன்களை சொல்ல வேண்டி வரும். இந்த வீடியோ பார்க்கக்கூடிய நீங்கள் உங்கள் வீட்டோட கட்டமைப்பு எப்படி இருக்குது? வடகிழக்கு வெட்டுப்பட்ட அமைப்பாக இருக்கா அல்லது சதுரம் செவ்வகமாக இருக்கா? உங்கள் பதிவை வந்து கமெண்டில் எழுதுங்க. பின்னாலையில் வரும் நாட்களில் தென்கிழக்கு வெட்டுப்பட்டால் என்ன பலன், வடமேற்கு வெட்டுப்பட்டால் என்ன பலன், அதற்குரிய பதிவையும் பின்னால் வந்து நான் வீடியோவை போடுறேன். சில பேர் கேட்கலாம், ஏன் சார் தென்மேற்கு ஏன் சார் கட் பண்ணி வீடு கட்டுறதில்ல? அதற்குரிய பதிலை நீங்களே தேடி கண்டுபிடிச்சி கமெண்டில் எழுதுங்க. அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.